வணக்கம். அதிமுக பாஜகவோடு கூட்டணியை மறுத்த விஜய். தமிழக வெற்றிக் கழகம் கரூர் பெருந்துயரத்திற்கு பிறகு எந்தவிதமான அரசியல் பணிகளிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் மற்றும் ஆதவ் அர்ஜுனா போன்றோர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்களை பிடிப்பதற்காக தனிப்படை நியமிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா இதுவரையிலும் வீட்டில்தான் இருந்து வருகிறார். புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் போன்றோர்கள் தலைமறைவாக இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்க டிஜிபி அலுவலகத்தில் மனு அளித்திருந்தார். வரும் 13ஆம் தேதி கரூர் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு அருண்ராஜ் அவர்கள் டிஜிபி அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்திருந்தார். மேலும் இந்த கரூர் பெருந்துயரத்தை பயன்படுத்தி கொண்டு பாஜகவும் அதிமுகவும் விஜயை தங்களது கட்சியின் கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காரணம், திமுக வலிமையான கூட்டணியில் உள்ளது. அவர்களோடு இன்றளவும் 15 வலிமையான கட்சிகள் உள்ளது. பெரிய வாக்கு வங்கிகளை கொண்ட காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகள் உள்ளன. ஆனால் எதிர்த்தரப்பான NDA கூட்டணியில் அதிமுக பாஜகவை தவிர்த்து பெரிய கட்சி என்று சொல்லிக்கொள்ளும் கட்சிகளே அங்கு இல்லை. பாமக மட்டுமே உள்ளது. அதுவும் தற்பொழுது இரு அணிகளாக உள்ளது. ஒன்று ராமதாஸ் அணி, மற்றொன்று அன்புமணி அணி. பாமகவுக்கு மட்டுமே 4.5% வாக்கு வங்கி உள்ளது. இவர்கள் இரு அணியாக இருவேறு கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அந்த வாக்கு வங்கியும் பிரியும். தேமுதிகவும் தொடர்ந்து திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதிமுகவோடு கூட்டணி வைக்க அவர்கள் விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகளுக்கு வாக்கு வங்கியே கிடையாது. இவைகள் அனைத்தும் லெட்டர் பேட் கட்சிகள். இப்படி பார்க்கும்பொழுது வலிமையான திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமை இல்லாத அதிமுக கூட்டணியால் முடியாது. திமுக தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வருவதற்கு காரணமே அவர்களது வலிமையான கூட்டணி. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். எனவேதான் தொடர்ந்து இவர்கள் விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். விஜய் அப்பொழுது தங்கள் தலைமையில்தான் கூட்டணி அமைப்போம், எங்களை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம், நானே முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்து விட்டார். எனவே அதிமுக விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டு பாஜகவோடு கூட்டணியை தொடர்ந்தது. தற்பொழுது கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு பாஜகவும் அதிமுகவும் இணைந்து விஜயை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனெனில் NDA கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. கரூர் பெருந்துயர சம்பவத்தால் விஜய்க்கு செல்வாக்கு சரிந்து விடவில்லை. இன்றளவும் விஜயை ஆதரிப்பவர்கள் ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே விஜயை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வந்து வெற்றி கூட்டணியாக மாற்ற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என இவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவேதான் பாஜகவும் விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறது, அதிமுகவும் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறது. இபிஎஸ் எங்கெல்லாம் பிரச்சாரத்திற்கு செல்கிறாரோ அங்கெல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பறந்து வருகிறது. இது அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு சமிக்கை என்று கூறப்பட்டு வருகிறது. இபிஎஸ் விஜயோடு அரை மணி நேரம் தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது கூட்டணிக்கு அழைத்ததாகவும் சொல்லப்பட்டது. இதற்கு முன்பாக இபிஎஸ்ஸின் மகனான மிதுன் அவர்கள் விஜயை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்பட்டது. விஜய் அவர்களோ, நாங்கள் கரூர் பெருந்துயர சம்பவத்தால் தற்பொழுது எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதே எங்களுக்கு தெரியவில்லை, நாங்கள் இதை சரி செய்ய வேண்டும், முதலில் நான் நிவாரணப் பணிகளை பார்க்கிறேன், அதை முடித்துவிட்டு ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம், அதுவரையிலும் என்னை கூட்டணி குறித்து எதையும் கேட்க வேண்டாம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இது அதிமுகவிற்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் 6 மாதத்திற்கு முன்பு விஜயை கூட்டணிக்கு அழைத்த போது அவர் எங்களது தலைமையில்தான் கூட்டணி, நானே முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறினார். ஆனால் தற்பொழுது விஜய் அவர்கள் ஜனவரி மாதத்திற்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறுகிறார். இதுவே நமக்கு கிரீன் சிக்னலாக இருக்கிறது. இதை வைத்து நாம் விஜயை கூட்டணிக்கு கொண்டு வந்து விடலாம், நாம் வெற்றி பெற்று விடலாம் என இபிஎஸ் தொடர்ந்து மகிழ்ச்சிகரமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அதிமுகவை ஒருங்கிணைக்கவும் அவர் தயக்கம் காட்டி வருகிறார். ஏனெனில் விஜயின் செல்வாக்கால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர் நம்புகிறார். மேலும் பாஜகவும் விஜயை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என தொடர்ந்து காய்களை நகர்த்தி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையோ அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைக்க விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.